வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு current affairs நம்ம வந்து ஃப்ரீயாக தரதா சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம December ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான current affairs தான் பார்க்க போகிறோம். இந்த current affairs பொ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். December ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மொத்தம் நூறு கொஸ்டின் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? டிசம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த நூறு கொஸ்டின் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இதிலிருந்து தான் நமக்கு கொஸ்டின் நிறைய எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நூறு கொஸ்டினை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. டிசம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த நூறு கொஸ்டினே போதுமானது. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு ஜனவரிக்கான current affairs அப்லோட் பண்ணிடுறோம். அப்போ வந்து நீங்கள் ஜனவரிக்கான current affairs வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு December ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முக்கியமான நூறு கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி இதை படிச்சுக்கோங்க. டிசம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த நூறு கொஸ்டினே போதுமானது. ஓகேங்களா? நம்ம வந்து ஜனவரியிலேருந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக மந்த்லி ஒரு மினிமம் ஒரு இரநூறு கொஸ்டின் கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணுறோம். நீங்கள் ஏன்னா நம்ம நூறு கொஸ்டினாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இரநூறுனா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். பட் மந்த்லிக்கு இரநூறு கொஸ்டின் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா தான் நம்ம ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு எட்டு கொஸ்டின் வரைக்கும் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு முடியும். ஓகேங்களா? இது மாதிரி ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸாக கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் one or two questions miss ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதனால் நம்ம ஜனவரியிலேருந்து உங்களுக்கு இரநூறு கொஸ்டினாக கொடுக்க ட்ரை பண்ணுறோம். டிசம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த நூறு வினாக்களே போதுமானது. ஓகேங்களா? நம்ம சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கான SYLLABUSWISE TEST BATCH நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதற்கான Test schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அந்த ஷெட்யூல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய ஜிகேக்கான SYLLABUSWISE TEST பேட்ச்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிசம்பருக்கான current affairs வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த வீடியோவுக்கு நிறைய லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.